கடல் மாதிரி, இந்த மினிஸ்ட்ரின்றது கடல் மாதிரி, அவர் ஊழியம்ன்றது கடல் மாதிரி. சோ அதுல சின்ன மீன் நினைச்சாலும், சின்ன மீன் அவர் கூட உறவாடினாலும், அதாவது நீந்தினாலும், சின்ன மீன் நீந்தினாலும் கடலை அசைக்க முடியும். பெரிய மீன் சுறா மீன் நீந்தினாலும் கடலை அசைக்க முடியும். நீந்தாமல் இருந்தால் கடல் அசையாது. சோ உங்க ஊழியம் ஒரு அசைவுக்குள்ள வரணும். உங்க ஊழியத்துல ஒரு ஆவியானவர் செயல்படணும்னா நீங்க நீந்தணும், நீங்க நீந்தணும். அவருடைய சமூகத்துல அவருடைய சமூகத்துல நீங்க நீந்த நீந்த அவருக்குள்ள நீங்க உறவாட உறவாட உங்கள் ஊழியம் அசைய செய் அசையும். அதாவது உங்கள் ஊழியத்தில் ஆவியானவர் அசைவாடுதல் காணப்படும். சோ இந்த நேரத்துல கூட நீங்க சின்ன மீனோ பெரிய மீனோ அதை பத்தி கவலையே கிடையாது. இப்ப ஆண்டவர் சொல்ற என்ன வார்த்தைனா, நீ சின்ன மீனாரு பெரிய மீனாரு உறவாடுறியா உறவாடுறியா நீ உறவாடுனா ஊழியத்துல ஒரு அசைவு உண்டாகும். ஊழியத்துல ஆவியானவர் அசைவாடுதல் இருக்கும்.